வணக்கம். அணிப்புகழ் 1800லே 908வது புகழாகும். நெடுங்கல் வாழியனுடைய பண்ணாகும். தனதந்தா தனந்த தனதந்தா தனந்த தனதந்தா தனந்த தனதான முரசங்கே துயின்ற புலவன் கால் விழுந்த முறை கொண்டாகும் அன்பரசர் போல குணம் வந்தோர் துலங்க வெகு பண்பாயறிந்து முறை பெண்தான் மணந்தும் உறவாடி வரும் அன்பே விளங்க நிதமுன் கால் பணிந்து வலம் வந்தே குழந்தை இரண்டி என்று மரணம் கூடும் முன்பு சரணம் தேடும் அன்பு மகன் என்பால் இயங்க மனைவாராய் முருகா மகன் என்பால் இயங்க மனைவாராய் அரவம் சூடுகின்ற அரணின் சேவை கண்டு அணி செஞ்சேதி முந்தி பகர்வோனே. அபயம் தேடும் உம்ப சிறையன்றே திறந்தோ அணியின் சூர்மயங்க பொறுமேலா கரசங்கால் நெடுங்கல் கரசங்கால் நெடுங்கல் பதியும் கோவின் நின்று கவரும் பேர் விளங்க வளரோனே.
கடல் செந்தூர் வளர்ந்த குகனின்றே வணங்க கதி கண்டோர் உகந்த பெருமாளே. கடல் செந்தூர் வளர்ந்த குகன் என்றே வணங்க கதி கண்டோர் உகந்த பெருமாளே முருகா முன்வா, ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.